இல்ல, இப்ப கிடைச்சிருக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா மிக பெரும்பான்மையான நிதிகளை வந்து சீனா முதலீடு பண்ணிருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எந்தெந்த திட்டங்கள்ன்றது முக்கியமான விஷயம். அத்தியாவசிய பொருட்கள் இருந்து அந்த மக்களை பிரிக்க முடியாத அளவுக்கு என்ன திட்டங்கள் இருக்குது, போக்குவரத்துல இருந்து அங்க கூடிய கனிம வளங்கள் இருந்துட்டு, கனிம வளங்கள்ன்றது அந்த மக்கள் அந்த வட்டாரத்தை மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த ஒரு விஷயமா, இப்படி எல்லாமே வந்துட்டு அதை கிட்டத்தட்ட ஊறி விட்டார்கள் என்றதுதான் சொல்லணும். இதுக்கு மேல போய் இந்தியாவை வந்து உடைச்சி அதை வந்து ஏதாவது ஒரு வகையில நீக்கி இதுக்கு மேல வந்து அதை சாதகமா பயன்படுத்த முடியல அப்படின்றதெல்லாம் நம்பிக்கை ஏதோ குறைவா இருக்குதுன்றது தான் ஒண்ணு. என்ன ஒண்ணுன்னா இதுல வந்துட்டு இப்ப இவர் எடுத்திருக்கிற அந்த நிலைப்பாடு, கோத்தபய ராஜபக்சே ஒரு பெரிய வல்லரசை வந்து சொல்றதன் மூலமாக நாங்க சீனாதான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லாம சொல்லியிருக்கிற இது வந்துட்டு இனி இந்தியாவுக்கு சுத்தி ஒரு இடம் வந்து சுதந்திரமா இருந்ததுன்னா தெற்கே இருந்ததுதான் உங்களுக்கு வந்துட்டு சிலோன். இப்ப இன்னைக்கு அங்க வந்து எந்த உத்தரவாதம், நாளைக்கு எது வேணாலும் நடக்கும். அங்க வந்து சில உறவுகளை வச்சுப்போம் அதுக்கு தான் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த உறவுகளை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்துட்டு கொண்டு குவிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம எந்த விதத்துல வந்து நடவடிக்கை எடுத்தோம்னா அந்த மக்கள் தான் சொல்லணும். இப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தது விமர்சனமா இருந்துட்டு இருக்கோம். இந்திய அரசு எங்களுக்கு என்ன செய்தது செய்யல அப்படின்றது அந்த மக்கள் தெளிவாகவே ஒண்ணு உணர்ந்து வச்சிருக்காங்க. நம்ம எப்படி நட்பா வச்சிட்டு இருக்கோம், யாரை வச்சிட்டு இருக்கிறோங்க?
இலங்கையை பொறுத்த மட்டும் நம்ம வந்து இலங்கை மக்கள் பூராவுமே இந்தியர்கள், அதுல நம்ம தெளிவா இருக்கணும். காரணம், இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களவர்களும் நம்முடைய பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள், நம்முடைய கலாச்சாரத்தில் ஒன்றோடு இருக்கக்கூடியவர்கள். அங்க இருக்கக்கூடிய அலுவலர்களிலிருந்து அதிகாரிகளிலிருந்து நீங்க முன்னால் குற்றம் சொல்ற ராணுவ அதிகாரிகள் இருந்து அத்தனை பேரும் இந்தியாவில தான் பயிற்சி பெறக்கூடியவர்கள். இது இன்னைக்கு இல்லை, 50 வருஷம் 60 வருஷமா நடக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நாட்டுடைய பொருளாதாரத்துல பெரும்பான்மையான வியாபாரங்கள் இப்ப நீங்க சொல்லக்கூடிய சைனாவிலிருந்து வரக்கூடியவர்கள் போல நம்முடைய ஏர்டெல்ல இருந்து ரிலையன்ஸ் கம்பெனிஸ்ல இருந்து அத்தனை பேரும் இங்கே வியாபார அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதே மாதிரில அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒருமுகப்படுத்தினா ஒரு 5 நிமிஷ திட்டமா நம்ம இங்கே ஏற்றுக்கிட்டு இருக்கோம். ஒன்று என்ன சொன்னா, யாழ்ப்பாண பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி 1948க்கு முன்னால் வாழ்ந்தார்களோ அந்த நிலையை நம்ம கொண்டு போகணும் தான் இப்ப எங்க மாதிரி ஆட்களுடைய திட்டம். இந்த பாராளுமன்றத்திலே பேசி பாராளுமன்றத்தில் கேள்வியா கேட்டு செய்திகளை கொண்டுட்டு போய் ஸ்பெஷல் மென்ஷன் சிறப்பு கவனமாக கொண்டுட்டு போய் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியாச்சு. அப்படின்னா ரெக்கார்டிங்னா கவர்மெண்ட்டுடைய கொள்கை வரி வடிவுக்குள்ள கொண்டு போய் சேர்த்தாச்சு. எது எதுன்னு சொல்லிடுது. ஒன்று, விவசாயத்துறையை நான் முழுமையாக அவருக்கு துணை நிற்கிறோம். டாக்டர் MS சுவாமிநாதனுடைய திட்டத்தின் அடிப்படையில் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பூரா அடிப்படை விவசாய கருவிகள், விதைகள்ல இருந்து பூச்சி மருந்து தான் துணை கொடுத்துட்டு இருக்கோம். விவசாயம் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை நல்ல பலன் கிடைக்க போகுது. நான் சொல்லக்கூடியது வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களை முன்னுரிமைப்படுத்தி சொல்லுகிறேன்.
தமிழர்கள்
அதே போல மத்திய பகுதியிலையும் இது மேற்பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியினர் அவர்களுக்கு எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து தொழிற்கல்லூரியிலிருந்து பல வகையான சலுகைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பஸ் வசதி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாம் பண்ணிட்டோம். அதே மாதிரி கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மீன்பிடி தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு துணை நின்று கொண்டிருக்கோம். அவங்களுக்கு வேண்டிய அந்த ஸ்டீமர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோம், நெட்டு வாங்கி கொடுக்குற மீன் வலையிலிருந்து அவர் குடியிருப்பு வசதி வரைக்கும் அத்தனையும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்ப
இப்ப இல்லை, தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ச்சி.
இப்ப தொடர்ந்து 4-5 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம முதன்மைப்படுத்துறது முதல்ல விவசாயம், விவசாயத்துறை துறைக்கு உள்ள அத்தனை உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது நம்ம செய்ய போறது அவங்களுக்கு தொழில்துறை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழில் முதலீட்டாளர்கள் எல்லாம் இப்ப இலங்கையில முதலீட ஆரம்பிக்கிறாங்க. நாங்களே ஒரு டெலிகேஷன் ஃபிக்கிங்கிற சொல்லக்கூடிய மத்திய அமைப்பின் மூலமாக இந்த ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூன்றாவது நம்ம சொல்றது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். இங்க நம்ம தலைமன்னார்ல இருந்து கிழக்கு பகுதியிலையும் வடக்கு பகுதியிலையும் இருக்கக்கூடிய தமிழ் வாழ்கின்ற பகுதியும் கொழும்பு வரைக்கும் இருக்கக்கூடியது, கண்டி வரைக்கும் இருக்கக்கூடிய சாலைகள் அமைப்பது, ரயில் தண்டவாளங்களை போடுவது, ரயிலுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். வேலை நடந்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட நம்ம கணக்குப்படி அமெரிக்காவுடைய 100 கோடி டாலர்ஸ் அதுக்கு அவங்களுக்கு ஃபாஸ்ட் லோன் அப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதை செய்கிறதும் நம்ம கம்பெனி தான் செய்யுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து டெலிகம்யூனிகேஷன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பழசு பூராத்தையும் திருப்பி ரெஸ்டோர் பண்ணி கொடுக்குறோம் அவங்களுக்கு. மின்சார வசதி அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்ப தலைமன்னார் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஃபெரி சர்வீஸ், அதாவது ராமேஸ்வரம் தலைமன்னாருக்குள்ள ஃபெரி சர்வீஸ் ரெஸ்டோரேஷனுக்கு அந்த அரசு தயாராகிடுச்சு. நம்ம அரசுல சில சின்ன சிக்கல்கள் இருக்கா, இப்ப இந்த மிக விரைவிலேயே தீர்த்து அந்த சர்வீஸும் ஆரம்பிச்சுவோம். இப்படி ஆரம்பிச்சா தரைவழியில நமக்கு போக்குவரத்து மிக அதிகமாயிடும். இது மூன்றாவது தலைமன்னார்.
தலைமன்னார், ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னார்.
நாலாவது திட்டம் என்னன்னு சொன்னா கல்வித்துறை. கல்வியில மொழி வழியில நம்ம யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இந்திரா காந்தி தொலைத்தொடர்பு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு எந்தெந்த வகையில துணை நிற்கலாம், எப்படி திட்டங்களை அதிகப்படுத்தி மாடர்ன் எஜுகேஷனுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது, தமிழ் வழியில எந்தெந்த வகையில அவர்கள் கல்வித்தரத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிறதுக்குள்ள திட்டங்களை ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கிறோம். அஞ்சாவது, அங்க இருக்கக்கூடிய கோயில்கள் இந்த போர்க்கால காலத்துல சாதாரண 12 ஆண்டுக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடத்துறது இந்துக்களுடைய முறை. அதே மாதிரி முஸ்லீம்களும் சில முறைகளை வச்சிருக்காங்க, கிறிஸ்தவர்களும் சில முறைகளை வச்சிருக்காங்க. அது தடைப்பட்டு விட்டதுனால அதை சரிப்படுத்துறதுக்காக இப்ப அந்த திட்டத்தை ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இது அரசு மூலமா செய்ய முடியாது. அரசுடைய துணையோடு தன்னார்வமிக்க மடங்களை இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கோம். அவர்களோடு சேர்ந்து இந்து கோயில்கள் பூராவற்றையும் அங்க கிட்டத்தட்ட 5200 கோயில்கள் இருக்குது. அதுல வந்து ஜாஃப்னாவில் மட்டும் யாழ்ப்பாண பகுதியில் மட்டுமே 1100 கோயில் இருக்குது. இந்த முல்லைத்தீவு இந்த மாதிரி முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் பூராத்திலையுமே கிட்டத்தட்ட ஒரு 1200, அதாவது பாதிக்கு பாதி கோயில்கள் பூரா கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் தான் இருக்குது. அந்த கோயில்கள் பூராத்தையும் திருப்பி பழைய நிலைக்கு கொண்டுட்டு வர வேண்டிய திட்டங்களை செஞ்சிருக்கு. இல்லை 5 அம்ச திட்டங்களாக இன்றைக்கு இலங்கையை பொறுத்த மட்டும் இந்திய அரசு செய்வதற்கான தமிழர்களுடைய சார்பாக இதை நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். அதை முறைப்படுத்தி செய்து காட்டுவோம். சீனர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் ஒரு துறைமுகத்தை கொழும்பு கிட்டத்திலேயே ராஜபக்சே அவருடைய சொந்த ஊர்லேயே ஒரு துறைமுகத்தை உருவாக்குறாங்க. அது போக அவர்கள் சில தொழில்துறையிலையும் பௌத்த மதத்தை பரப்புவதற்காகவும் சில காரியங்களை அவங்க செய்யறாங்க. அதுவும் நமக்கு தெரியுது. அப்பப்ப அந்த ரிப்போர்ட்டுகள் நமக்கு கிடைக்குது. எந்த அளவுக்கு நம்முடைய சுமூகமான உறவுகளை நாம் இலங்கையிலிருந்து இழக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் அத்துணை பேருமே அவர்கள் தமிழர்கள் வடபகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, மத்திய பகுதியில் வாழக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, சிங்களவர்களாக இருந்தாலும் இந்தியாவை நேசிக்கிறார்கள். சீனர்களை அந்த அளவுக்கு நேசிக்கவில்லை. அதனால அந்த நேசம் என்பது நிரந்தரமான சொத்து நமக்கு. அதனால இலங்கை என்பது இந்தியாவுடைய ஒரு தத்தெடுத்த பிள்ளையாகத்தான் நம்ம நினைக்கணுமே தவிர நாம் அதை என்றைக்கும் விட்டுக் கொடுக்க போவதில்லை.
இல்ல, இப்ப நீங்க வந்துட்டு இந்தியாவில இருக்க இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து நமக்குள்ள நேசத்துக்குரிய மக்களாகத்தான் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இது வந்து ஏற்கக்கூடியதாக இல்லை. ஏற்கனவே ஒரு முறை வந்துட்டு பல முறை வந்து அது நடந்திருக்குது. சிங்கள மக்கள் வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிப்பதில் முழு சம்பந்தம் கிடையாது. அது எப்பவுமே வந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான போக்குல தான் நடந்துட்டு இருக்காங்கன்றதுக்கு விமானம் வந்துட்டு போய் அங்க வந்து பெட்ரோல் போடுறதுக்கு இறங்குனப்ப அதை எதிர்த்து போராட்டம் செய்தது வந்து தமிழர்கள் தாங்க. சிங்கள மக்கள் முன் வரல. இப்படி பல விஷயங்கள், பல உதாரணங்கள் இருக்கு. எந்த காலகட்டத்திலும் இந்தியா அவங்க இப்ப இன்னைக்கு கொழும்புல இருந்து கிடைக்கக்கூடிய தகவல், சிங்களத்தில் இருக்கக்கூடிய சில ஊடக நண்பர்கள், சிங்கள ஊடக நண்பர்களே சொல்ற அந்த விஷயங்கள், இங்க இருக்கக்கூடிய சாதாரண பாமரன்ல இருந்துட்டு படிச்சவங்க வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் ஒரே ஒரு சீனா சீனா சீனா. அவன் கீழே காலில இருந்து தலையில பயன்படுத்துற அந்த எண்ணெய் வரைக்கும் சீன பொருட்கள் அப்படின்ற வியாபார ரீதியாவே அவன் சீனாவை வந்து ஒரு மனசுக்குள்ளேயே சொல்ல வச்சுட்டான். சீனாவுடைய வசீகரத்துக்குள்ள வந்து முழுக ஆரம்பிச்சுட்டான். சீனாவை பேர சொல்லாம எதுவுமே அவன் உடம்புல இல்லை போட்டுக்கிறது அந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு ஒரு கல்வியாளர் சொல்றாரு அங்கிருந்து. எது சொல்ல வரேன்னா, எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு சீனா நிலைப்பாடுன்றது மக்கள் அந்த அளவுக்கு தயார் பண்ணி அவன் கொண்டுட்டு